Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நாளுக்கு நாள் குடிப்பவர்கள் அதிகரித்தும் குடிக்கெடுக்கும் கடைகளின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் இன்றைய நாளில் குடியின் தீமைகளை எடுத்து சொல்லும் விதமாக ஒரு படம் வந்திருக்கிறது. அதுதான் மூத்த குடி. படத்தின் ஆரம்பத்தில் அந்த ஊரில் சாராய கடை திறக்கக்கூடாது என்று ஊரை திரட்டி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடுகிறார் சரக்குட்டி என்கிற பெரியவர். முதலில் போலீஸ் அனுமதி மறுக்கிறது. அவரது வக்கீல்கள் கோர்ட்டுக்கு போய் அனுமதி பெற்று வருகின்றனர். அவரிடம் தொலைக்காட்சி நிருபர் பேட்டி எடுக்கும்போது அவரிடம் தங்கள் ஊரில் வரலாறு கூறுகிறார் பெரியவர். ஊர் பெரிய மனுஷியான KR Vijaya பல வருடங்களுக்கு முன்பு விசேஷம் ஒன்றிற்காக லாரியில் ஊர் மக்களுடன் செல்கிறார். வழியில் வண்டியை ஒரு இடத்தில் நிறுத்திவிட்டு சாராயம் குடித்துவிட்டு டிரைவரால் அங்கு தகராறும் ஏற்பட்டு லாரியும் விபத்துக்குள்ளாகிறது. அதில் வந்தவர்கள் பெரும்பாலும் இறக்கின்றனர். KR Vijaya மற்றும் சில சிறுவர் சிறுமிகள் பிழைக்கின்றனர். பெற்றோரை இழந்த அந்த குழந்தைகளை KR விஜயாவும் அவரது தம்பி யார் கண்ணனும் எடுத்து வளர்க்கிறார்கள். அதிலிருந்து யாரும் ஊரில் குடிக்கக்கூடாது என்று கட்டுப்பாடு விதிக்கப்படுகிறது. அவரால் வளர்க்கப்படும் குழந்தைகளில் தருண் கோபி, பிரகாஷ் மற்றும் நாயகி அன்விஷா. அன்விஷாவை தருண் கோபிக்கு மணமுடிக்க KR Vijaya முடிவு செய்கிறார். அவரோ அவரது தம்பி பிரகாஷை விரும்புவதாக சொல்கிறார். இதற்கு நடுவே அந்த ஊரில் சாராய ஆலை கொண்டு வர நினைக்கும் அரசியல்வாதி ராஜ்கபூர் பகடைக்காயாக தருண் கோபியை பயன்படுத்துகிறார். அந்த திட்டம் என்ன ஆனது, KR விஜயாவால் நிலைமைகளை சீராக்க முடிந்ததா என்பதை கனமான கிளைமாக்ஸ் காட்சியோடு சொல்லியிருக்கிறார் இயக்குனர் ரவி பார்கவன். படத்தில் ஒரே ஆறுதலான விஷயம், நீண்ட நாளைக்கு பிறகு பழம்பெரும் நடிகை KR விஜயாவின் பண்பட்ட நடிப்பை பார்க்க முடிகிறது. தாங்க முடியாத விஷயம் என்னவென்று பார்த்தால் R Sundarrajan சிங்கம் புலியின் கடி காமெடி. சொல்ல வந்த கருத்தை இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தகுந்தபடி நடிகர்கள் இல்லாமல் பழைய பாணியில் சொல்லியிருக்கிறார்கள் டைரக்டர். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.